Welcome to Chennai Tamil News.
Everest சிகரத்தை சுற்றி வட்டமிட்டு பறக்கும் தட்டு ஒன்றினை திரைப்பட தயாரிப்பாளர் டேவிட் பிரஸ்டன் என்பவர் புகைப்படம் எடுத்துள்ளார். எவரெஸ்ட் சிகரம் ஏற்படும் காலநிலை மாற்றங்களை தொடர்பான 427 புகைப்படங்களையும் இவர் எடுத்துள்ளார். இவர் எடுத்த புகைப்படங்களை பார்க்கும்போது எவரெஸ்ட் சிகரத்தை சுற்றி வட்டமிட்டு பறக்கும் தட்டு ஒன்று சுற்றுவதை இவர் கவனித்திருக்கிறார். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏரியா 51 என்ற பகுதியிலே இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் ஆய்வு செய்வதற்காக அடிக்கடி இவ்வாறான மர்ம பொருட்கள் வந்து செல்வதாக கூறப்படுகிறது. இந்த புகைப்படத்தை எடுத்த டேவிட் பிரஸ்டன்ஸ் இது ஒரு பறக்கும் தட்டு என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகிறது.